இன்னைக்கு வந்திருக்கிற இம்பார்ட்டன்ஸை சொல்றதுக்கு முன்னாடி இங்க ரொம்ப பெரிய இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம் என்னன்னா மாமா தான். ஏன்னா இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை நடத்துறதுக்கு ஒரு மிகப்பெரிய வைராக்கியம், ஒரு தீர்க்க சிந்தனை, ஒரு தொலைநோக்கு விஷன், அது வந்து நல்லபடியா இருக்கணும். அப்ப அப்படிப்பட்ட ஒரு பெரிய குரு கிடைச்சது எனக்கு மிகப்பெரிய பாக்கியம். இது ரொம்ப சின்ன விஷயம் தானே, ஆச்சமனம் தானே, பிரம்ம யக்ஞம் தானே, பரிசேஷனம் தானே, இதெல்லாம் என்ன தெரியாதா அப்படின்னு ஒரு எல்லாருக்கும் ஒரு எண்ணம் இருக்கும். ஆனா அந்த சின்ன விஷயத்துக்கு கூட எவ்வளவு ஸ்ரத்தையா அதை பண்ணணும். இது வந்து ரொம்ப பெரிய விஷயம் இல்லை, அப்படி இருக்கலாம், ஆனா அதுதான் ஆணி வேர்.
இது என்ன ஆசமனம் பரிசேஷனம், இதற்காக ஒரு கூடுதலாக. ஆனால் இவைகள் ஆதாரமான விஷயங்கள். அதை பற்றியான ஒரு ஒட்டுமொத்தமான ஒரு ஐடியா நமக்கு இதுக்கு கிடைக்க போறது. ஏதோ ஒருத்தர் பேசுவா சில பேர் கேட்பான்னு கிடையாது. மியூச்சுவல் டிஸ்கஷன், இது ஒரு கலந்துரையாடல் மாதிரி கொண்டு போகும். கிட்டத்தட்ட ஒரு 75-100 பேர் வந்திருப்பாங்க. வந்திருக்கக்கூடிய தாய்மார்கள் அத்தனை பேரையும் நான் அம்பாள் சுரூபமா பார்த்து அவளுக்கு நமஸ்காரம் பண்ணிக்கிறேன். 3 பேருக்கு கடன் பட்டிருக்கோம் நம்ம. இந்த ஜன்மா நம்ம வந்து ஆண் குழந்தை வந்து இந்த பூமியில பிறந்து கீழே விழுந்தோடனே 3 கடன் அவன் வந்து ஒட்டின்றது. அந்த கடன் அடைக்கிற காலம் அவனுக்கு எப்போ வர்றது? என்னைக்கு அவனுக்கு உபநயன சம்ஸ்காரம் ஆறதோ அந்த உபநயன சம்ஸ்காரம் ஆனதுலேருந்து அவன் அந்த கடனை அடைக்க ஆரம்பிக்கலாம். ஒரு குழந்தை பிறந்த உடனே கடன் தான் இருக்கு அவனுக்கு. ஆனா உடனே கடன் அடைக்க சொல்லலை. உபநயன சம்ஸ்காரம் வரல அவனுக்கு கிரேஸ் பீரியட் உண்டு.
தேவர்களுக்கு, ரிஷிகளுக்கு, பித்ருக்களுக்கு. நீ இந்த 3 கடனை அடைக்காம இருந்துட்டேன்னா, அப்படியே வாழ்க்கையை ஓட்டிட்டேன்னா திருப்பி ஜன்மா இதுக்காகவாது நீ எடுக்கணும். அதுக்கு அடைக்க வேண்டிய ஒரு சுலபமான வழிதான் பிரம்ம யஜ்ஞம். இந்த 3 பத்தியும் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். முதல்ல ஆசமனம் எடுத்துப்போமா? பெரியவாளோட அதீதமான கருணா கட்டாட்சத்தினால இன்னொரு புக்கோ எழுதுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது எனக்கு. அது எதுனா இதுதான் ஆஹ்னிக தீபிகா அப்படின்ட்டு. இதுல ஆச்சமனம், பரிஷேசனம், பிரம்ம யஜ்ஞம், சமிதாதானம், யஜ்ஞோபவீதம், இதை பற்றியான விவரங்கள் தமிழிலும் தரப்பட்டுள்ளது, ஆங்கிலத்திலும் தரப்பட்டுள்ளது. இதனுடைய பிரதி நண்பர்களாக சேர்ந்து ஏற்பாடு பண்ணிருக்கா. உங்களுக்கு எல்லாருக்குமே அன்பளிப்பாக தரப்பட போகிறது. அட இவ்வளோ விஷயங்கள் இன்னைக்கு சொல்ல போறாளே, இதெல்லாம் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறதுன்னு. இங்கே சொல்லப்படக்கூடிய விஷயங்களும் இதில் இருக்கு. ஒருவேளை இங்கே ஏதாவது மிஸ் ஆகிருந்தா, சொல்லப்படாத ஏதாவது மிஸ் ஆயிருந்த விஷயங்கள் கூட இதில் இருக்கு. இப்போ முதல்ல ஆச்சமனம் இல்லையா? இந்த ஆச்சமனம் எப்படி பண்றது அதை ஒரு தடவை நம்ம அஜய், அவர் பேர் அஜய்னு பேரு, அவர் டெமோ பண்ணுவார், கொஞ்சம் எல்லாரும் பார்ப்போம்.
அச்சுதாய நமஹ, அனந்தாய நமஹ, கோவிந்தாய நமஹ. கேசவா, நாராயணா, மாதவா, கோவிந்தா, விஷ்ணு, மதுசூதனா, திரிவிக்ரமா, வாமனா, ஸ்ரீதரா, ரிஷிகேஷா, பத்மநாபா, தாமோதரா.
இது முதல் ஸ்டெப் கிட்டத்தட்ட. இதை இப்படியும் பண்ணலாம். இப்போ அஜய் இன்னொரு மாதிரி உட்கார்ந்து பண்ணுவார் பாருங்க, அப்படியும் பண்ணலாம்.
அச்சுதாய நமஹ, அனந்தாய நமஹ, கோவிந்தாய நமஹ. கேசவா, நாராயணா, மாதவா, கோவிந்தா, விஷ்ணு, மதுசூதனா, திரிவிக்ரமா, வாமனா, ஸ்ரீதரா, ரிஷிகேஷா, பத்மநாபா, தாமோதரா.
இதுதான் ஆச்சமனம். இதை நம்ம சரியா பண்ணலைன்னா ஒரு கேள்விக்குறி தானே. இதை சரியா பண்ணாதவளா இருக்காள் யாராவது? நிறைய பேர் இருக்கா. இதுல ஏதாவது ஒரு ஸ்டெப்பை மிஸ் பண்ணுவா.
இப்போ நம்ம வந்து பரிசேச்சனம் எப்படி பண்ணுறதுங்கிறத இந்த புக்கில் இருக்கிறபடியே நான் அப்படியே எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நமக்கு வந்து முதல்ல அன்னத்தை வந்து பரிமாறுவா. அன்னத்தை பரிமாறும் போது நம்மளுடைய இந்த மோதிர விரல் வந்து நம்மளோட உண்கலம், அதாவது தட்டு இல்லைன்னா இலை, அதில் கையை வச்சுட்டு இருக்கணும் நம்ம. அப்போ அவ பரிமாறுவா. முதல்ல என்ன பண்ணணும்னா ஜலத்தை கொஞ்சம் எடுத்துக்கணும். இடது கையால ஜலத்தை எடுத்து வலது கையில் விட்டுக்கணும். காயத்ரி மந்திரத்தை சொல்லி ஒரு தடவை அப்படி புரோக்ஷணம் பண்ணிட்டு என்ன அப்படி போடுறது, ஒரு தடவை சுத்துறது, அப்புறம் அப்படி புரோக்ஷணம் பண்றது, அது நம்ம முதல்ல பண்ணணும்.
அஜய்
பண்ணி முடிச்சோடனே அடுத்து திருப்பி ஜலத்தை எடுத்துக்கணும். ஃப்ரெஷ்ஷாக இடது கையிலேருந்து வலது கைக்கு ஜலத்தை எடுத்துட்டு தேவ சவித பிரசுவா அப்படின்னு சொல்லணும். அப்புறம் திருப்பி ஜலம் எடுத்துக்கணும். இடது கையிலேருந்து வலது கையில் எடுத்துட்டு இன்னொரு தடவை எடுத்துக்கிறோம். சத்தியந்துவர்த்தேன பரிசிஞ்சாமி அப்படின்னு சொல்லணும். சொல்லி இது வந்து பகல்ல சாப்பிடும்போது சத்தியந்துவர்த்தேன பரிசிஞ்சாமின்னு சொல்லுவோம். இதே ராத்திரி சொல்லும்போது ரிதந்த்வா சத்தியேன பரிசிஞ்சாமி, அவ்வளவுதான். இந்த ஒரு டிஃபரன்ஸ் தான் வரும் காலம் வரைக்கும் ராத்திரிக்கும் சொல்றதா இருந்தா. சத்தியந்துவர்த்தேன பரிசிஞ்சாமி இல்லைன்னா ரித்தந்த்வா சத்தியேன பரிசிஞ்சாமி. அதை சொல்லி முடிச்சுட்டு அமிர்தோபஸ்தரணமசி அப்படின்னு ஜலத்தை எடுத்து சாப்பிடுறது. சாப்பிட்டு முடிச்ச உடனே நம்ம வந்து நெய் இருக்கும் இல்லையா, நெய் விட்டுருப்பா இருக்குன்னு நமக்கு. நம்ம இந்த மூணு விரலை மட்டும் எடுத்துக்கணும். கட்டை விரல், நடுவிரல், மோதிர விரல். இந்த விரல் எடுத்துட்டு ஒரு ஒரு இதுவா சொல்லி ஒரு ஒரு பருக்க கடிச்சு சாப்பிடக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் பல்லுல படாம சாப்பிடணுங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. பிராணாய ஸ்வாஹா, அபானாய ஸ்வாஹா, வியானாய ஸ்வாஹா, உதானாய ஸ்வாஹா, சமானாய ஸ்வாஹா, பிரம்மணே ஸ்வாஹா அப்படின்னு சொல்றோம். சொல்லி முடிச்சுட்டு நம்ம இடது கையில கீழே ஜலம் இருக்கும் ஏற்கனவே, இல்லைன்னா ஆத்துல ஸ்திரீகள் விட்டாலும் உத்தமம். அதை எடுத்து விட்டு தொடச்சு விட்டு பிரம்மணிம ஆத்மா அமிர்தத்வாயா அப்படின்னு சொல்லணும். சொல்லிட்டு நீங்க சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். சாப்பிட்டு முடிச்சிடுறோம். சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் இந்த திருப்பி நம்ம வந்து இடது கையிலேருந்து நம்ம ஜலத்தை எடுத்து வலது கையில இப்படி விட்டுக்கணும். விட்டுட்டுட்டு அமிர்தா பிதா நமசி அப்படின்னு சொல்லி ஜலத்தை கொஞ்சம் சாப்பிடுறது. பாக்கி கொஞ்சம் முழுசா சாப்பிடாம அதை எச்சம் இது பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமா அப்படி எடுத்து சாப்பிட்டுட்டு பாக்கி கொஞ்சம் கையில வச்சுக்கணும். இதை வச்சுட்டு ஒரு மந்திரம் இருக்கு, அதை சொல்லிட்டு இப்படி கட்ட விரலால இந்த பக்கம் விடணும். அது என்னன்னா அதுவும் இந்த புக்ல இருக்கு, நான் ஒரு தடவை சொல்றேன். ரௌரவே அபுண்ணிய நிலையே பத்மார்புத நிவாசினாம் அர்ச்சினாமுதகம் தத்தம் அக்ஷயம் உபதிஷ்டதோ அப்படின்னு வரும். அதை நம்ம சொல்லிட்டு இந்த விரலால இப்படி விட்டுட்டு அன்னதாத்தா சுகி பவா அப்படின்னு சொல்லி தொட்டுடணும் கீழே. இவ்வளவுதான் நம்முடைய.
அதை எதுக்கு பண்றது?
அது வந்து நம்ம இந்த பித்திருக்களுக்கெல்லாம் வந்து அந்த ஜலம் போய் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து வேண்டிட்டு அதை விடுறோம். அதை சாப்பிட்டோடனே கடைசி சாப்பிட்டு முடிச்சோடனே அமிர்தாபிதானமசின்னு சொல்றோம். சொல்லி முடிச்சு ஜலம் பாக்கி இருக்கும், அதை இப்படி மந்திரத்தை சொல்லிட்டே விடுறோம். ரௌரவே அப்புண்ணிய நிலையே பத்மார்புத நிவாசினாம் அர்ச்சினாம் உதகம் தத்தம் அக்ஷயம் உபதிஷ்டது அப்படின்னு சொல்லி விடணும். இந்த புக்கில் இந்த மந்திரம் இருக்கு, அதை மனப்பாடம் பண்ணிக்கோங்க. அதை சொல்லி இப்படி விட்டுட்டு அன்னதாத்தா சுகி பவா அப்படின்னு சொல்லுவோம். அதை தொட்டுட்டு எழுந்துக்கிறது.
இப்போ பிரம்ம யஜ்ஞத்துக்கு போவோம். ரைட்டா? யஜுர்வேத ஆபஸ்தம்பத்தினுடைய பிரம்ம யஜ்ஞத்தை இப்போ காது கொடுத்து கேட்போம்.
முதல்ல ஆரம்பிச்சு ஆசமனம் பண்ணணும். இல்லை எல்லா இதுவும் முதல்ல ஆரம்பம் ஆசமனம் தான். ஆசமனம் பண்ணிட்டு சுக்லாம்பிரதம் கணபதி பிரார்த்தனை பண்ணிட்டு அப்புறம் ஓம் பூ பிராணாயாமம், அதுக்கப்புறம் சங்கல்பம் மமோபாத்த சமஸ்த துரக்ஷேத்திரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் பிரம்ம யஜ்ஞம் கரிஷ்யே பிரம்ம யஜ்ஞேன யக்ஷ்யே வித்யுரசி வித்யமே பாப்மானம் ஹிருதாத் சத்யமுபைமி. ஓம் பூஹ காயத்ரி மந்திரம் வரிசையா அந்த ஓம் புவஹ ஓம் புவஹ ஓம் மகஹ ஓம் ஜனஹ ஓம் பூஹ தத்சவிதுர்வரேண்யம் ஓம் புவஹ பர்கோ தேவஸ்ய தீமஹி ஓம் சுவஹ தியோ யோ ந பிரச்சோதயாத். ஓம் பூஹ தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி ஓம் புவஹ தியோ யோ ந பிரச்சோதயாத். ஓம் சுவஹ தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரச்சோதயாத். ஹரி ஓம். கையில ஜலம் எடுத்துட்டு சுத்தணும். சத்யம் தப ஸ்ரத்தாயாம் யோமி. ஓம் நமோ பிரம்மணே நமோ அஸ்த்வக்னயே நம பிருத்திவ்யை நமோ ஓஷதீभ्यः நமோ வாச்சே நமோ வாச்சஸ்பதயே நமோ விஷ்ணவே பிருஹதே கரோமி. மூணு வாட்டி சொல்லணும் மந்திரத்தை. ஓம் நமோ பிரம்மணே நமோ அஸ்த்வக்னயே நம பிருத்திவ்யை நமோ ஓஷதீभ्यः நமோ வாச்சே நமோ வாச்சஸ்பதயே நமோ விஷ்ணவே பிருஹதே கரோமி. ஓம் நமோ பிரம்மணே நமோ அஸ்த்வக்னயே நம பிருத்திவ்யை நமோ ஓஷதீभ्यः நமோ வாச்சே நமோ வாச்சஸ்பதயே நமோ விஷ்ணவே பிருஹதே கரோமி. விருஷ்டிரசி பிருஷ்டமே இந்த மந்திரம் சொல்லி ஜலத்தை கையை தொடச்சிக்கணும். முன்னாடி பின்னாடி ரெண்டு பக்கம் தொடச்சிக்கணும். விருஷ்டிரசி பிருஷ்டமே பாப்மானம் ஹிருதாத் சத்தியமுபாகாம் தேவரிஷி பிதிருதர்ப்பணம் கரிஷ்யே அப்படின்னு நேராக வச்சுட்டு தேவர்களுக்கு முதல்ல ஒரு வாட்டி அர்க்கியம் பண்ணுவோம். அதுக்கப்புறமா ரிஷிகளுக்கு பூனை மாலையா போட்டுட்டு ரெண்டு ரெண்டு வாட்டி அர்க்கியம் பண்ணுவோம். அதுக்கப்புறமா பிதர்களுக்கு பூனை இதாக போட்டுட்டு மூணு மூணு வாட்டி விடணும். பிரம்மாதயா ஏ தேவாः தான் தேவாஸ்தர்ப்பயாமி சர்வான் தேவாஸ்தர்ப்பயாமி சர்வதேவ கணாஸ்தர்ப்பயாமி சர்வதேவ பத்னீஸ்தர்ப்பயாமி சர்வதேவ கணபத்னீஸ்தர்ப்பயாமி. இது முடிஞ்சோன்னு பூனை மாலையா போட்டுக்கணும். கிருஷ்ண துவைபாயனாதயா ஏ ரிஷயः தான் ரிஷீன் தர்ப்பயாமி. முதல்ல பண்ணது நேராக விடணும் தேவர்களுக்கு. அப்புறம் ரிஷிகளுக்கு பண்ணும்போது கையை எப்படி வச்சு விடணும். கிருஷ்ண துவைபாயனாதயா ஏ ரிஷயः தான் ரிஷீன் தர்ப்பயாமி சர்வான் ரிஷீன் தர்ப்பயாமி சர்வ ரிஷி கணாஸ்தர்ப்பயாமி சர்வ ऋषिपत्नीस्तर्पयामि, सर्वर्षिगणपत्नीस्तर्पयामि, प्रजापतिं काण्डर्हिं तर्पयामि, सोमं काण्डर्हिं तर्पयामि, अग्निं काण्डर्हिं तर्पयामि, विश्वान् देवान् काण्डर्षीन् तर्पयामि, सामुहितीर्देवताः उपनिषदस्तर्पयामि, याज्ञिकीर्देवताः उपनिषदस्तर्पयामि, वारुणीर्देवताः उपनिषदस्तर्पयामि, हव्यवाहं तर्पयामि, विश्वान् தேவான் காண்டர்ஹிம் தர்ப்பயாமி, பிரம்மாணம் ஸ்வயம்புவம் தர்ப்பயாமி. கையை வச்சு இப்படி வரணும், நேராக வந்து முட்டி வழியா ஜலம் வரணும். பிரம்மாணம் ஸ்வயம்புவம் தர்ப்பயாமி, விஸ்வான் தேவான் காண்டர்ஹிம் தர்ப்பயாமி, அருணான் காண்டர்ஹிம் தர்ப்பயாமி. அதுக்கப்புறம் கூட நேராக மாத்திட்டு சதசஸ்பரிம் தர்ப்பயாமி, ரிக்வேதம் தர்ப்பயாமி, யஜுர்வேதம் தர்ப்பயாமி, சாமவேதம் தர்ப்பயாமி, அதர்வவேதம் தர்ப்பயாமி, இதிகாச புராணம் தர்ப்பயாமி, கல்பம் தர்ப்பயாமி. முடிஞ்சதும் பூனலை மாத்திண்டு சோமஹ பிதృமான் யமோங்கிரஸ்வான் அக்னிஹ கவ்யவாகனாதயः ஏ பிதரः தான் பிதృன் தர்ப்பயாமி. இப்படி வரும். சர்வான் பிதృன் தர்ப்பயாமி, சர்வ பிதృகணாஸ்தர்ப்பயாமி, சர்வ பிதృபத்னீஸ்தர்ப்பயாமி, சர்வ பிதృகணபத்னீஸ்தர்ப்பயாமி. சோம பிதృமான் யமோங்கிரஸ்வான் அக்னிஹ கவ்யவாகனாதயः ஏ பிதரः தான் பிதృன் தர்ப்பயாமி. மூணு மூணு வாட்டி சொல்லணும். முதல்ல தேவர்களுக்கு ஒரு வாட்டி, ரிஷிகளுக்கு ரெண்டு வாட்டி, பித்ருக்களுக்கு மூணு மூணு வாட்டி பண்ணணும். பண்ணி முடிச்சுட்டு அதே மாதிரி இப்போ முடிஞ்சு திரும்பி ஆசமனம். இதான் வெறும் 10 நிமிஷம் மேலே ஆகாது மொத்தமாக.
மேக்சிமம் 4 நிமிஷத்துக்கு மேல பிரம்ம யஜ்ஞத்துல வேலையே இல்லை. இப்போ சொல்லுங்க, இவ்வளவு சுலபமான ஒரு அனுஷ்டானம் நம்ம பிறவி எடுக்கும் போதே நம்ம வந்து கடனோட பிறக்கிறோம். 3 பேருக்கு, தேவர்களுக்கு, ரிஷிகளுக்கு, பித்தர்களுக்கு. அந்த கடன் ரொம்ப ஈஸியா அடையிறது. 4-5 நிமிஷம் கூட ஆகாத இந்த பிரம்ம யஜ்ஞத்தை நாம் ஏன் அனுஷ்டானத்தில் கொண்டு வரக்கூடாது? சிரேஷ்டமான கர்மா அது. இது எப்போ பண்ணணும்? பிரம்ம யஜ்ஞம் பண்றதுக்கு ஒரு காலம் இருக்கு. மாத்தியானியம் பண்ண உடனே பிரம்ம யஜ்ஞம் பண்ணணும், சாப்பாட்டுக்கு முன்னாடி. இப்போ சொல்லுங்க, இந்த பிரம்ம யஜ்ஞத்தை நாம் பண்ணாம இருக்கலாமா? இந்த பிரம்ம யஜ்ஞம் பண்றதுனால லாபம் என்ன தெரியுமா? அதே சொல்றேன் மாமா, இதனால என்ன லாபம் அதை சொல்லுங்க அப்படின்னா, தனிப்பட்ட நபருக்கு நன்மை கிடைக்கிறது, குடும்பத்துக்கு க்ஷேமம் கிடைக்கிறது, லோகத்துக்கே க்ஷேமார்த்தமா கல்யாணம் நடக்கும், லோக கல்யாணம் நடக்கும்.
சொல்ல போனா பிராமணன் பண்ணக்கூடிய அத்தனை கர்மானுஷ்டானங்களும் தனிப்பட்ட நபருக்கும் குடும்பத்துக்கும் க்ஷேமத்தை தருவது மாத்திரமல்ல, லோக கல்யாணார்த்தமும் பிரேயர்ஸ் இருக்கு. இன்னைக்கு உலகத்துல வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு, ஒரே காதுல கேட்கக்கூடாத விஷயம்லாம் கேட்டுட்டு இருக்கோம்னா அத்தனை பிராமணாலும் நித்திய கர்மானுஷ்டானம் பண்ண ஆரம்பிக்கிட்டோம், உலகம் அமைதியாயிடும். கிட்டத்தட்ட 60 வயசான பிறகு உனக்கு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ லைஃப் வேணுமா, மன அழுத்தம் இல்லாம வாழ்க்கை வேணுமா, அனுஷ்டானங்களை பண்ண ஆரம்பி, you will get stress free life.
ஆகாதது உண்டோ?
நமஸ்காரம் அப்புறம் பண்ணிக்கலாம்.
நீ நினைத்த மகாலட்சுமி, நீ நினைத்தாலாகாதது உண்டோ? மானிட வாழ்க்கையிலே இன்ப துன்பம், மானிட வாழ்க்கையிலே இன்ப துன்பம் மாறி மாறி பெருமைகளும் இருந்தாலும் அது உன்னடி வணங்காமல் நிலை பெறுமோ? உலகிலே பஞ்சதளநயனி மகாலட்சுமி நீ.